உலகின் மிக உயரமான இந்து தெய்வ சிலை, அதாவது கருடா விஷ்ணு சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலையை தான் இன்னைக்கு நம்ம போய் பார்க்க போறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருக்க Bali தீவுல தான் இது இருக்கு. இந்தோனேஷியாவிலே மிக உயரமான சிலைன்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கருடா விஷ்ணு கென்கானா Statue அப்படின்னு சொல்லுவாங்க. ஜி டபிள்யூ கே ஸ்டாச்சுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நானூறு அடி இருக்கு இந்த சிலை அப்படின்னு சொல்றாங்க. நானூறு அடினா சும்மா கிடையாது கைஸ். உலுவாட்டு டெம்பிளோட கிளிஃபை பார்த்திருப்பீங்க. அந்த கிளிஃபே எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்ததுன்னு பார்த்திருப்பீங்க. அதுவே இருநூத்தி முப்பது அடி தான். அதை விட இந்த சிலை செம உயரம். அப்பவே நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமான சிலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நான் இந்த இடத்துக்கு போற வழியிலேயே பாத்தீங்கன்னா பல கிலோமீட்டருக்கு தூரத்துல இருந்தே எனக்கு இந்த சிலை தெரிஞ்சுது. இது பக்கத்துல நான் நின்று வீடியோ எடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இதோட பிரம்மாண்டம் தெரியாது. இந்த சிலை எவ்வளவு பிரம்மாண்டமான சிலை அப்படின்றத இந்த இடத்துக்கு வந்து நின்று பார்த்தா தான் தெரியும். எவ்வளவு பிரைஸ் ஆகுது இதுக்குள்ள சுத்தி பார்க்கறதுக்கு, அதே மாதிரி எப்படி நம்ம போனோன்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம ஒரு ஸ்கூட்டரை வாடகைக்கு எடுத்திருக்கோம். அந்த ஸ்கூட்டர்ல தான் இந்த இடத்துக்கு வரப்போறோம்.
எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
ஸோ இங்கே என்ட்ரு ஆகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூட்டரை பார்க் பண்ணிட்டோம். ஸ்கூட்டரை பார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டிக்கெட் கவுண்டரை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருந்தது கைஸ். செம்ம க்ளீனாக இருந்தது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒரு மைல்டாக ஒரு மியூசிக்கும் ப்ளே ஆகிட்டே இருந்தது. ஸோ அந்த இடத்தோட வைபே வேற லெவலில் இருந்தது கைஸ். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாகவும் இருந்தது. ஸோ டிக்கெட் கவுண்டர் கிட்ட போக போக தான் தெரியுது பயங்கரமான கூட்டம். அங்கே வந்திருக்க மக்கள் எல்லாரும் அந்த டிக்கெட் கவுண்டர் கிட்ட தான் நின்றுட்டு இருக்காங்க. பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. கியூல நின்று ஒரு வழியாக நம்ம டிக்கெட் கவுண்டர் கிட்ட வந்தாச்சு.
You want to buy the ticket?
Yeah.
For how many people? Can I take the parking pass from the parking area?
No.
Are you driving here? Oh, bye bye. Do you know what kind of ticket you wanna buy?
Yeah, I think maybe the eat and
I'm sorry, the entry we not sell that for today because our restaurant is full.
Okay.
They're kind of like event. So if you wanna buy, just buy the regular one. The price is one hundred twenty-five thousand per person. You can go to all of the area in here.
Okay.
But if you wanna go to the statue first, or do you wanna go to this area first? Because if you wanna go to the statue, you wanna go with the shuttle bus. The shuttle bus line in here. Do you wanna go to the shuttle bus first?
You charge it extra.
The shuttle bus?
Yeah.
No, you don't. So you wanna go to this, this one or this one first? If you wanna go to this one first, make sure you're in the line, okay?
One hundred twenty-five.
This includes everything, right?
Not including up the statue.
How much is that?
Ground floor.
Okay, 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 okay. இங்கே எல்லா இடத்துலையுமே சுற்றி பார்க்கலாம் போல். இந்த மேலே மட்டும் விட மாட்டாங்களாம். மேலே விடுறதுக்கு தனியாக இருக்காங்க டிக்கெட்டு.
Right your change.
Okay, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
Ticket for one person. Thank you.
okay, Thank you. இதுதான் கைஸ் டிக்கெட்டு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த ஊர் காசுக்கு. ஸோ அதில் எவ்வளோ பே பண்ணியிருக்கேன், எவ்வளோ நோட்டு கொடுத்துருக்கேன்னு எல்லாம் போட்டிருக்கு. ரெண்டு லட்சம் கொடுத்தேன், எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ரிட்டர்ன் ஒரே ஆள். ஸோ வவுச்சர் வந்து ஒன்று இங்கே ஒன்று கொடுத்துருக்கேன் கையில் கட்டுறதுக்கு.
Shuttle bus வந்துருச்சு. அந்த ஷட்டில் பஸ்ஸில் ஏறி அந்த ஸ்பாட்டுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பர்டிகுலர் இடத்துல கொண்டு போய் நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த ட்ராப் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டரி வெஹிக்கிள்ஸு, சைக்கிள்ஸு, அப்புறம் இந்த ஸ்கூட்டர்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வச்சுருந்தாங்க ரெண்ட்டுக்கு. இதில் நீங்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடக்க ஆரம்பித்தேன் அந்த ஸ்டாச்சுவை நோக்கி. கிட்ட போக போக தான் கைஸ் தெரியுது, பயங்கர பிரம்மாண்டமான ஸ்டாச்சு கைஸ். இவ்வளோ பெரிய ஸ்டாச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. பயங்கர பிரம்மாண்டமா இருந்தது. அதை சுத்தி வேற எதுவுமே அதோட ஹைட்டுக்கு இல்லைன்றதுனால அது ரொம்ப பிரம்மாண்டமா தெரிஞ்சுது. மீதி எல்லாமே ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரியே இருந்தது நம்மளுக்கு. இதை எவ்வளவு பிரம்மாண்டம்னு நான் சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியவே புரியாது. எனக்கு வீடியோல சாட்டிஸ்ஃபையே ஆக மாட்டேங்குது. ஏன்னா வேற லெவல் ஹைட்டு கைஸ், பயங்கரமா இருந்தது. அதே மாதிரி சூப்பர் நீட்டா அந்த சிலையை ரொம்பவே அழகா அவங்க வந்துட்டு டிசைன் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த மொத்த சிலையுமே ஒரே பாறையில பண்ணல, சின்ன சின்ன பீஸா ஒரு ஒரு பீஸா இவங்க பாறையை செதுக்கி செதுக்கி அதை கொண்டு போய் அடுக்கி தான் இவங்க வந்து இதை பில்டு பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லி போனேன். அப்பதான் என்ட்ரன்ஸ்லேயே எனக்கு இன்னொன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆல்ரெடி இந்த செட்டப்பை நம்ம சேனல்ல எங்கேயோ பார்த்துருப்பீங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜட்டாயு ஸ்டாச்சு தான். ஜட்டாயு ஸ்டாச்சுக்கு போயிருந்தோம். ஜட்டாயு ஸ்டாச்சுலையும் இதே மாதிரி தான் செட்டப் வச்சிருந்தாங்க. ஜட்டாயுவும் பயங்கரமா அந்த சிலை செதுக்கி இருந்தாங்க. அண்ட் சிலையை பார்க்கறதுக்கும் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் இருந்தது, நீட்டாகவும் இருந்தது. அதே மாதிரி தான் இந்த சிலையும் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் ஜட்டாயு ஸ்டாச்சு, அதே மாதிரி இந்த கருடா விஷ்ணு ஸ்டாச்சுவும் ரெண்டுத்தையும் ஒரே டைம், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இது ரெண்டுமே முடிஞ்சிருக்கு. ஓப்பனிங்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கருடா விஷ்ணு ஸ்டாச்சு உள்ளே ஆக்சுவலி நீங்க போகலாம். உள்ள போயும் நீங்க சுத்தி பார்க்கலாம். நிறைய இந்த மியூசியம் மாதிரி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது உங்களோட காஸ்டியூம். இது வா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா டாப் ஆஃப் the statue போகிறதுக்கு. Till the top where this place
Yeah, two hundred and yeah. No balcony, no outside, no terrace, just inside the statue.
only inside, but you can see outside
Yeah. You can see outside through the windows. By the windows, small windows, same like in airplane, the windows, like that.
through the windows. Oh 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 okay okay. Oh like this windows. அது வேஸ்ட்டு தான், சின்ன ஜன்னல் வழியாக தான் பார்க்கலாம் போல இருக்குது. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண? ஸோ இதோ இந்த மாதிரி they can go up. நல்லா பண்ணுறீங்கடா. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. ஆனால் மேலே பால்கனி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஜன்னல் வழியாக பார்க்கலாம், அவ்வளோதான். அதை கூட நைஸாக டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? சின்ன ஜன்னல் தான் போல், ஒரு ஓட்டை மாதிரி. நல்லா பிஸ்னஸ் ட்ரிக்கு பண்ணுறானுங்க. இந்தா மொத்த மேப்பும் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம அந்த லாஸ்ட்டில் தான் இருக்கிறோம், கருடா ஸ்டாச்சு கீழே. இப்போ அங்கே அம்யூஸ்மெண்ட் பார்க்கெல்லாம் இருக்குது. இதை பாருங்கள், அம்யூஸ்மெண்ட் பார்க்கு.
Nice resto at sky walk restaurant நல்லா பண்ணியிருக்காங்க, க்ரியேட்டிவாக இருக்குது பார்க்க. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. Water falls park way near walk statue. So இந்த ஃபோட்டோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது ஸ்டாச்சுன்னு. ஸோ இது உங்களோட கலாச்சாரத்தின் ஒரு பொம்மை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஒப்பீனியனை பற்றி சொல்லுங்கள். ஜட்டாயு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்க நம்ம சேனலில், இந்த கருடா விஷ்ணு ஸ்டாச்சுவோட வீடியோவும் இப்போ பார்த்துருக்கீங்க. ரெண்டுத்தையும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆல்மோஸ்ட் the same அதே மாதிரி செட்டப்பில் இருக்கு இல்லையா? எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னா, இவ்வளோ க்ளீனாக நீட்டாக இந்த இடத்த வச்சிருக்காங்க. இந்த கருடா விஷ்ணு ஸ்டாச்சு இருக்க இடத்த அதே மாதிரி தான் நம்ம ஜட்டாயுலையும் ரொம்ப நீட்டாக வச்சிருக்காங்க. இந்த கருடா விஷ்ணு ஸ்டாச்சு இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராமாயணா ஃபயர் டான்ஸ் நடத்துறதா சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளோட ஜட்டாயு மலையிலையும் வந்து அந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ராமாயணா ஃபயர் டான்ஸ் மாதிரி இருக்கிறத கண்டக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய டூரிஸ்டிங்களையும் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற அந்த ஜட்டாயு மலைன்றதே நிறைய ஹிஸ்டரி கொண்ட ஒரு மலை. ரக்கையை கட் பண்ணோன்னே ஜட்டாயு வந்து விழுந்தது அந்த மலையில தான் அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ம ஊர்ல இருக்கிறதே ஒரு ஸ்பெஷலான விஷயம். அங்க இந்த ராமாயணா ஃபயர் டான்ஸ் நடந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ இதை பத்தின ஒப்பீனியன் நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் போடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க. Thank you so much guys for your support and love. அடுத்த வீடியோல பார்க்கலாமா? Until then it's bye from Kannan.